இப்போ பார்த்தோன்னா பாக்கியா ஹோட்டலில் பயங்கரமாக வியாபாரம்லாம் விற்கிது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்கே கோபி வந்து அந்த சைடில் போகிறப்ப சரி நம்மளும் இங்கே பாக்கியா கடை இங்கே தானே இருக்குது, சரி இங்கேயே சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட இங்கே போகிறாங்க. சாப்பிட்டு இருக்கிறப்பே பார்த்தோம்னா அந்த கவுன்சிலர் வந்து வழக்கம் போல் எல்லா திமிர்த்தனமும் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு செம்மையாக டென்ஷன் ஆகி என்ன செய்றாங்கன்னா கோபி கத்துறாங்க. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, தயவுசெய்து நீங்கள் அமைதியாக இருங்கன்றாங்க. இது யார், இந்த ஆம்பளை யார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, நம்ம கோபி நம்ம பாக்கியாவோட புருஷன் அப்படின்றாங்க. ஓ அப்படியா, ஏன் பொண்டாட்டி கடை வச்சிருப்ப நீ வந்து உட்கார மாட்டியா, நீ அவ்வளோ பெரிய வசதியானவனோ அப்படின்ற மாதிரிலாம் எடக்கு மடக்கா பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு செல்வி செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க எல்லாருமே. அதுக்கடுத்து பார்த்தோன்னா அந்த கவுன்சிலர் ஓவராக திமிரா பேசவுமே கோபி வந்து கையை வச்சுட்டாரு. பயங்கர பிரச்சனை ஆயிடுது. அதுக்கடுத்து எழிலன் எல்லாருமே வந்துடுறாங்க. அம்மா அதுக்கு தாம்மா நம்ம சொன்னது, இந்த மாதிரிலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை அது என்ன நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. இங்கே இனியா வந்து அவங்க மாமனார்ட்ட சொல்கிறாங்க, நானே இது ரெஸ்டாரண்ட்ஸை ரன் பண்ணிக்கிறேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அதெல்லாம் முடியாதுப்பா, உனக்கெல்லாம் வயசு கம்மி, வயசு பிள்ளை, இந்த மாதிரிலாம் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் ரன் பண்ணால் உனக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இது பண்ணுறாங்க. இனியா வந்து என் மனசுக்குள்ளே இல்லை அம்மா சொன்னதை கண்டிப்பாக நான் நிறைவேற்றணும் அப்படி சொல்லிட்டு இனியா எப்படியாச்சும் ரெஸ்டாரண்ட்ஸ் நான் தான் ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிளான் போடுறாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வச்சுக்கோங்க. Thank you. Next video பார்க்கலாம்.